வணக்கம். வீரயுக நாயகன் வேள்பாரி. எலிவால் முகட்டின் செங்குத்தான ஏற்றத்தில் விரைந்து கொண்டிருந்தன பாரியின் கால்கள். வேட்டை விலங்கின் காலடியைப் போல மண்ணில் கால்பாவாமல் விரைந்து கொண்டிருந்தன. எவ்வியூரில் புறப்பட்டதிலிருந்து கற்றுத்தருதலிலேயே கவனம் கொண்டிருந்தான் பாரி. மாணவர்கள் எவ்வளவு முயன்றும் அவனை வேகங்கொள்ளச் செய்ய முடியவில்லை. எரிவண்டை கொண்டு அவனது ஓட்டத்தை வேகப்படுத்தினான் முடிநாகன். கருங்கொண்டை வல்லூறு கொண்டு அதனை மட்டுப்படுத்தினான் பாரி. அதன்பின் அழுகுரல் பறவையின் குரல் கேட்டு ஏதோ ஆபத்து என உணர்ந்தான். ஆனால் இப்பொழுதோ அந்த ஆபத்து என்னவென்று கண்ணெதிரே பார்த்துவிட்டான். தேக்கன் அடித்து தூக்கி வீசப்பட்டதை பார்த்த கணத்தை இப்பொழுது வரை நம்ப முடியவில்லை. அவர்களின் தாக்குதல் வேகத்தில் மாணவர்கள் காற்றில் பறந்தார்கள். பெருங்கூடைகளில் எதையோ தூக்கி கொண்டு பறம்பின் காடுகளுக்குள் யாரோ ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். கண் பார்ப்பதை நம்ப முடியாத கணத்தில் கால்களின் வேகம் கட்டுக்கடங்காமல் இருந்தது. அடர் காட்டுக்குள் மனித குரல் கேட்டபொழுது பாரியின் ஐயம் தீர்ந்தது. இரத்த சிலந்தி இருக்கும் இக்காட்டுக்குள் தேக்கன் மட்டுமல்ல, பறம்பு மக்கள் யாரும் போக மாட்டார்கள். அதற்குள் மனித குரல் கேட்கிறது என்றால் வெளியிலிருந்து எவனோ உள்ளே நுழைந்திருக்கிறான். வந்தவன் ஒருவனாக இருந்தால் தேக்கன் நம்மை அழைத்து வர மாணவர்களை அனுப்பியிருக்க மாட்டார். அவர்கள் பல பேராக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டே குத்துக்கல் பொடவை நோக்கி ஓடினான் பாரி. கருஞ்சுரைக்காயை எடுத்த பின் ஆதிமலையின் முகட்டை அடைந்தான் தேக்கன். அடர் காட்டுக்குள் மாட்டியிருக்கும் எதிரிகள் எப்படியும் இத்திசையில்தான் வெளியேற வேண்டும். வெளியேறிய கணத்தில் மாணவர்கள் அவர்களின் முகம் பார்த்து கவன் எறிய வேண்டும் என்று சொல்லி ஈட்டியை இறுகப் பிடித்து ஆயத்தமாக இருந்தான். ஆனால் தேக்கனின் அதிர்ச்சி அவர்கள் வெளிவந்த கணத்திலேயே தொடங்கியது. ஒருவனை தவிர மற்ற நால்வரும் காட்டை விட்டு வெளியே வந்தனர். இரத்த சிலந்திகள் இருக்கும் காட்டை எப்படி இவர்கள் கடந்தனர் என்ற அதிர்ச்சி தேக்கனை சற்றே தாமதிக்க வைத்தது. காட்டை விட்டு வெளியேறிய கணத்தில் தாக்குதலை சந்திக்க வேண்டியிருக்கும் எண்ணற்ற எதிர்பார்ப்போடு வந்த காலம்பன் தேக்கன் ஈட்டி எறியும் முன் தனது வளைந்த தடியை சுழற்றினான். கண்ணிமைக்கும் நேரத்தில் அது தேக்கனின் கழுத்துக்கு வந்தது. கவனமாய் அதனை தட்டிவிட்டு விலக்கினான். திசைக்கு ஒன்றாய் நின்ற மாணவர்கள் கவன் வீசத் தொடங்கிய அந்த காட்சிதான் தொலைவில் ஓடி வந்து கொண்டிருந்த பாரியின் பார்வையில் முதலில் பட்டது. அவர்கள் தேக்கனை தாக்கிய வேகத்தையும் மாணவர்களை சுழற்றி வீசியதையும் பார்த்தபடியே வெறிகொண்டு ஓடி வந்தான் பாரி. மலைச்சரிவில் பாறைகள் உருண்டன. மடுவன் வீசிய கவனிலிருந்து பறந்த கருஞ்சுரைக்காய் ஒருவனின் முகத்தில் அடித்து தெறித்த கணத்தில்தான் அந்த இடத்தை அவர்கள் சூறையாடினார்கள். அடிபட்டவன் முகத்தை மூடியபடியே கதறிக்கொண்டு பாறையின் மேல் மோதி மண்ணில் உருண்டான்.
பறம்பு நாட்டின் ஆசான் பகரியை வேட்டையாடிய பெருவீரன். எத்தனையோ மாணவர்களை காடறிய அழைத்துச் சென்று மாவீரர்களாக உருவாக்கியவன். தனியொருவனாக எவ்விலங்கினையும் வீழ்த்தும் ஆற்றல் கொண்ட தேக்கன் தனது முழு ஆற்றலையும் திரட்டி மோதினான். ஆனால் அவனது ஆற்றல் முழுவதும் தற்காத்து கொள்ளவே போதுமானதாக இருந்தது. சூழப்பட்ட எதிரிகளின் வலிமை ஒப்பிட முடியாததாக இருந்தது. அவர்களின் தாக்குதலை உள்வாங்கியபடி மனம் அவர்களின் திறனை கணித்து கொண்டிருந்தது. ஆனால் உடலோ தூக்கி வீசப்பட்டு கொண்டிருந்தது. பாரி இடம் வந்து சேர்ந்த பொழுது எல்லாம் முடிந்திருந்தது. கருவிழி ஒழுகி துடித்து கதறிக் கொண்டிருந்த ஒருவனின் முதுகிலிருந்த பெரும் கூடையை அறுத்து எடுத்தனர் மாணவர்கள். தேவவாக்கு விலங்கின் அடங்காத கத்தலும் தூக்கி வீசப்பட்ட மாணவர்களின் வேதனை குரலும் கருவிழி கலங்கியவனின் கதறலும் எங்கும் எதிரொலித்துக் கொண்டிருந்தன. ஆதிமலையில் முகட்டை கடந்த அவர்கள் சிறிது தொலைவு போவதற்குள் முகட்டின் பின்புற சுனையில் பதுங்கியிருந்த ஏழு பேர் அவர்களுடன் இணைந்து கொண்டனர். அவர்களின் ஓட்டம் மர இடுக்குகளுக்குள் மறைந்தது. தாக்குதல் முடிந்ததும் வந்து சேர்ந்த பாரி கணநேரமும் தாமதிக்காமல் துடித்து கிளம்பினான். கிளம்பிய வேகத்தில் அவனை இறுகப் பற்றி நிறுத்த முயன்றான் தேக்கன். தேக்கனின் செயலுக்கு காரணம் புரியாமல் பாரி திகைத்த பொழுது தேக்கனின் வாய் முணுமுணுத்தது. அவர்கள் பலர், நீ ஒருவனாக போக வேண்டாம். தேக்கனின் சொல் பாரியை நிலைகுலைய செய்தது. பறம்பின் ஆசானா இப்படி பேசுவது? நான் ஒருவனா? இது எனது காடு. மரமும் செடியும் கொடியும் விலங்குகளும் இருக்கின்ற இக்காட்டில் நான் எப்படி தனியாவேன்? பிடித்த கையை உதறித் தள்ளிய பாரியின் ஆவேசம் பார்க்க முடியாத பெருஞ்சினம் கொண்டிருந்தது. ஓடினான் பாரி. காடதிர காற்றதிர கண்ணில் வெறிகொண்டு ஓடினான். பறம்பு நாட்டின் தேவவாக்கு விலங்கை தூக்கிக் கொண்டு ஆதிமலையை ஒரு கூட்டம் கடந்து விட்டதென்ற உண்மையை கொன்று புதைக்க ஓடினான். எவ்விலங்கின் ஓட்டத்தையும் விஞ்சக்கூடியவன் வேள்பாரி. காட்டின் எத்தரையிலும் முழு வேகத்தோடு ஓடக்கூடிய விலங்கு எதுவுமில்லை. ஒவ்வொரு விலங்குக்கும் ஓட்டம் உச்சங்கொள்ளும் இடமும் உண்டு, ஊனங்கொள்ளும் இடமும் உண்டு. எவ்வளவு வேகமாக பாய்ந்து வந்தாலும் கமரிப்புல் இருக்கும் காட்டில் வரிப்புலி காலடி எடுத்து வைக்காது. முக்கொன்றிக் கோரை முளைத்து கிடக்கும் தரையில் வேங்கைப்புலி கால் பதிக்காது. முசுறுப்புல் காட்டில் பாம்பு நகராது. வாட்கோரைக்குள் மான் ஓடாது. ஒவ்வொரு விலங்கின் ஓட்டத்துக்கும் நகர்வுக்குமான அடிப்படை முளைத்து கிடக்கும் செடிகொடிகளிலும் இருக்கிறது. பறம்பின் எந்த நிலத்திலும் எந்த புதரிலும் எந்த காட்டிலும் வேகங்குறையாமல் ஓடக்கூடியவன் வேள்பாரி. அவனது பாதத்தின் அகலமும் தோள்களின் வலிமையும் இணையற்றவை. பிடரி மயிர் சிலிர்க்க ஓடும் பாரியின் ஓட்டத்தை மறித்து நிற்கும் உயிர் எதுவும் பறம்பு காட்டுக்குள் இதுவரை இல்லை. ஓடிக்கொண்டிருந்த எதிரிகள் எதிர்திசை காட்டை நோக்கி ஓடாமல் வலப்புற சரிவை நோக்கி இறங்கத் தொடங்கினர். யாராவது பின் தொடர்ந்து வந்தால் அவர்களை திசை மாற்றவே இந்த தந்திரத்தை செய்தனர். அவர்கள் தங்களின் வழியை மாற்றிவிட்டனர் என்பதை சிறிது நேரத்தில் கண்டறிந்தான் பாரி. சிவப்பு மூக்கு ஆட்காட்டி வலப்புற ஓடையின் பக்கம் நெடுநேரம் குரல் கொடுத்து கொண்டிருந்தது. அவர்கள் அப்பக்கம் திரும்புவார்கள் என யாரும் எதிர்பார்க்க முடியாது. அத்திசை நோக்கி படுவேகமாக பாரி இறங்கினான்.
எலிவால் முகட்டில் மோதல் நடந்த பொழுது மூன்று பேராக இருந்தவர்கள் இப்பொழுது எப்படி எண்ணற்றவர்களாக மாறினர்? முகட்டின் கீழ்த்திசையில் ஏன் மறைந்திருக்க வேண்டும்? அப்படியென்றால் இன்னும் எத்தனை பேர் மறைந்துள்ளனர்? மனதில் வினாக்கள் அடுத்தடுத்து எழுந்து கொண்டிருந்த பொழுது அதற்கான விடையை கண்டறியும் முன்னே அடுத்த வினா எழுந்து வந்தது. எலிவால் முகட்டை கடந்து கீழ்ப்புறம் இறங்கியவர்கள் அதற்குள் எப்படி முகட்டின் அடிவார ஓடையை அடைந்தார்கள்? தேக்கனிடம் சில சொற்களை பேச மட்டுமே நான் நேரம் செலவிட்டேன். ஆனால் அவர்கள் அதற்குள் ஓடைக்குள் போய்விட்டார்கள் என்றால் அவர்களின் வேகம் நினைத்து பார்க்க முடியாதபடி இருக்கிறது. தேக்கனும் மாணவர்களும் இணைந்து தாக்குதல் தொடுத்த பின் வேகத்தை இன்னும் கூட்டியுள்ளனர். என்ன கூட்டினாலும் என்ன, அவர்கள் பறம்பின் காட்டுக்குள் தானே ஓடிக்கொண்டிருக்கின்றனர். பாரியின் மனம் எதிரிகளை புரிந்து கொள்ளவும் அவர்களின் வேகத்தை கணிக்கவும் தனது தாக்குதலுக்கான முறையை உருவாக்கவும் முயன்று கொண்டிருந்த பொழுது அவனது கால்கள் ஏறக்குறைய பறந்து கொண்டிருந்தன. கீழ்த்திசை ஓடையை அவன் அடைந்தான். காட்டோடையில் நீர் பெருகி ஓடியது. ஓட்டத்தின் வேகம் முழுமையாக அறுந்தது. ஓடையை நீந்திக் கடந்தான். அவர்கள் வெகு நேரத்துக்கு முன்னமே ஓடையின் மறுகரைக்குப் போய்விட்டனர். அது அடர் மரங்களற்ற காடு. புல்மேவிய இரு குன்றுகளை கொண்டது. ஓடுவதற்கு ஏற்ற நிலவாகு. பாரி கரையேறும் முன்னே அவர்கள் கண் பார்வையிலிருந்து மறைந்து விட்டனர். எதிரிகளின் ஆற்றல் ஓட்டத்தில் இருக்கிறது. அடர்ந்த மரங்களுக்கு இடையிலே இவ்வளவு வேகமாக ஓடக்கூடியவர்கள் புதர்களற்ற நிலப்பரப்பில் இன்னும் விரைவு கொள்வர். அதுவும் தங்களை பறம்பினர் கண்டறிந்து விட்டனர் என்பதனால் கட்டுக்கு அடங்காத வேகம் கொள்வர். அதனை தடுக்க என்ன வழி என்று சிந்தித்தபடியே கரையில் அடர்ந்து கிடக்கும் காட்டு மரங்களுக்கு இடையே புகுந்து வெளியேறினர். வெளியேறிய இடத்தில் முடிச்சிட்டு கிடந்த பெருவேர்களை தாவி கடந்த பொழுது அவன் கண்ணிற்பட்டதொரு செடி. சட்டென ஓட்டத்தை நிறுத்தி பெருமுடிச்சுகளை நோக்கி திரும்பினான். மரவேர்களின் கீழ்ப்பக்கம் முளைத்து கிடந்ததை பார்த்ததும் மனதின் ஆழத்துக்குள் இருந்த சிறு மகிழ்ச்சி மேலேறி வரத் தொடங்கியது. மரவேர்களின் இடப்புறம் அணுவள்ளி பூண்டு விளைந்து கிடந்தது. சற்றே நின்று மூச்சு வாங்கினான். அதன் இலைகளை எடுத்து உண்போமா வேண்டாமா என முடிவெடுக்க சிறிது தயங்கினான். அணுவள்ளி பூண்டின் இலை மனிதனை மூர்க்கம் கொள்ள வைக்கும். இரத்த ஓட்டத்தை கூட்டி வெறியேற்றும். உடலுக்குள் இருக்கும் ஆற்றலின் விசையை பெருந்தீயென கிளர்த்திவிடும். அவனது சிந்தனை என்னவாக இருக்கிறதோ அதனை நோக்கி பெருவேகத்தில் உடலை ஏவும். எனவே அதனை உட்கொள்வதில் மிக கவனம் தேவை. ஏற்கனவே உடலெங்கும் வெறி கூடி கிடந்த பாரி சற்றே சிந்தித்து ஒரு சில இலைகளை வாயில் போட்டுக்கொள்வோம் என நினைத்து அதன் ஒரு தண்டினை இழுத்தான். மொத்த செடியும் கையோடு வந்தது. எண்ணத்தின் வேகம் அப்படி இருக்கிறது என்பதை உணர முடிந்தது. ஓரிரு இலைகளை மட்டும் பறித்து வாயிற்போட முனைந்தான். அப்பொழுது அருகிலிருந்த பாறையின் பின்புறம் மூச்சிரைக்கும் சிற்றோசை கேட்டது.
ஏதோ ஒன்று இளைப்பாறுகிறது என நினைத்தான். ஆனால் ஓசையின் தன்மை சற்று மாறுபட்டிருந்தது. என்னவென பார்க்க பாறையின் பின்புறம் தலையை நீட்டினான். அங்கு சுண்டா பூனைகள் இரண்டு கலவி கொண்டிருந்தன. உச்சநிலையில் இயங்கிக் கொண்டிருந்த அவற்றின் கண்களை பாரியின் கண்கள் கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தன. பன்றி பல்லினைப் போல் நீண்டு வளைந்த அவற்றின் பற்கள் வெளித்தெரிய மூர்க்கமேறி சினந்து கொண்டிருந்தன. பார்த்தபடி அணுவள்ளி பூண்டின் இலைகளை ஒவ்வொன்றாய் மென்று கொண்டிருந்தான். ஆண் பூனையின் மூக்கின் முனையிலிருந்த துடிப்பும் ஆவேசமும் பாரியின் முகத்திலும் இருந்தன. அவன் அம்முடிவை எடுப்பது என உறுதி கொண்ட பொழுது பறித்த செடியில் இலைகள் எவையும் மிஞ்சவில்லை. அவனது வேகமும் வெறியும் அப்படியிருந்தன. அவை இயங்கி முடிக்கும் கணத்துக்காக காத்திருந்தான். அவை தமது பணியை முடித்துவிட்டன என்று அவன் முடிவு செய்த கணம் வலது கால் அருகிருந்த கல்லை எத்திவிட்டது. அந்த கல் கீழிருந்து பெண் பூனையின் முன்னெற்றியில் பட்டு தெறித்தது. சற்றே கண் சொருகியிருந்த அது இத்தாக்குதலால் வெகுண்ட பொழுது மேலிருந்த ஆண் பூனை நிலை தடுமாறி சரிந்தது. இரண்டின் கண்களுக்கும் முன்னால் பாரி. கலவி முடிந்ததும் உருவாகும் தீரா பசியோடு சீண்டிவிடப்பட்ட சினமும் சேர்ந்தது. இரண்டும் நின்று கொண்டிருப்பவனை தாக்க பாயத் தொடங்கிய பொழுது அவன் தனது வேலையை காட்டத் தொடங்கினான். கால்கள் முன்பாய்ந்து ஓடத் தொடங்கின. சுண்டா பூனையின் வெறி கணக்கில்லா மடங்கு பெருகியது. சீண்டலின் உச்சத்துக்கு இரு பூனைகளும் உள்ளாயின. சுண்டா பூனையின் மூர்க்கமும் அணுவள்ளி பூண்டின் இலைகள் கிளர்த்திய மூர்க்கமும் காற்றை கிழித்தன. பாரியும் வெறிகொண்ட இரு விலங்குகளும் ஓடிய வேகம் இதுவரை காடு பார்த்திராதது. ஓட்டத்தின் வேகம் கூட கூட சுண்டா பூனையின் வேகம் வெறி மேலேறியபடி இருந்தது. காலை பொழுதில் தொடங்கிய கலவி இவ்வுச்சி பொழுதில்தான் முடிவுக்கு வந்தது. உடல் மொத்தமும் இடைவிடாது இயங்கி முடித்ததும் அடிவயிறெங்கும் பற்றி எழும்பும் பசி நெருப்பு அவற்றின் மூர்க்கத்தை எண்ணிலடங்காத மடங்கு அதிகப்படுத்தியது. கல்லால் அடித்து சீண்டிவிட்டு சீண்டியவனின் கால்கள் நிற்காமல் ஓடும்பொழுது அவை அளவு கடந்த சினமும் சீற்றமும் மிக்கவைகளாயின. காடறிய அடிநாக்கில் நஞ்சுக்கசப்பை உள்வாங்கிய மாணவர்கள் நேற்றிருந்து ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். கொடும் நஞ்சு இடைவிடாமல் அவர்களின் தொண்டைக்குள் சுரந்து கொண்டே இருக்க எந்த என்ன ஒரு வேதனையை அவர்கள் அனுபவித்திருப்பார்கள். பறம்பின் ஆசானை அடித்து தூக்கி போட்டு தேவவாக்கு விலங்கை தூக்கிச் செல்லும் வலிமை இவ்வுலகில் யாருக்கோ இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்வதும் செத்து மடிவதும் ஒன்றுதான். பறம்பு நாட்டின் அடையாளத்தை எடுத்துச் செல்லும் இவர்களின் உயிர் இன்னும் பறம்பு எல்லைக்குள்தான் இருக்கிறது என்பதை சகித்து கொள்ள முடியாத கோபமும் வெறியும் பாரியை கட்டுக்கடங்காத ஆவேசம் கொள்ளச் செய்தன. ஓட்டத்தின் வேகத்தை சரிந்து கிடக்கும் நிலமும் படர்ந்து கிடக்கும் செடி கொடிகளும் முடிவு செய்கின்றன. சுண்டா பூனைகளின் முதுகெலும்பு வில்லை போல வளைந்து நீள்வாக்கில் நான்கு காற்பாய்ச்சலில் ஓடி வந்து கொண்டிருந்த பொழுதும் அவற்றால் நெருங்க முடியாத வேகங்கொண்டு பாரி ஓடுவதற்கு காரணம் கண்ணுக்கு முன்னால் ஓடும் எதிரிகளின் கண் தெரியாத வெறியை உருவாக்கிய அணுவள்ளி பூண்டுமே.
விலங்குகள் தங்களின் இரை நழுவிப் போகும் போது இயல்பிலே பல மடங்கு ஆவேசத்தை அடைகின்றன. சுண்டா பூனைகள் இவ்வளவு வேகங்கொள்வதற்கு அதுதான் காரணம். பாரி அவற்றைவிட வேகமெடுத்து ஓடிக்கொண்டிருப்பதற்கும் அதுதான் காரணம். இப்பொழுது அவனது மனமும் செயலும் விலங்கினும் கொடுஞ்சினம் கொண்டிருந்தது. அதையும் கடந்து ஒருவேளை சுண்டா பூனைகள் அவன் மீது பாயுமேயானால் இடுப்பிலிருக்கும் இரு கத்திகளும் அவற்றின் கீழ்த் தொண்டையில் இறங்க ஆயத்தமாகத்தான் இருந்தன. ஆனால் பாரி அதனை செய்யப் போவதில்லை. ஏனென்றால் விரட்டி வரும் இரண்டும் அவனுடைய இரையல்ல, ஆயுதங்கள். காமத்தில் ஏறிய வேகங்குறையாமல் அவற்றை இழுத்து வந்து கொண்டிருப்பதற்குக் காரணம் அதே வேகத்தோடு வேட்டையில் இறங்குவதற்காகத்தான். சுருள்வாள் கொண்ட சுண்டா பூனையின் பன்றிப் பற்களும் நீள்வளைவு நகங்களும் பரம்பின் தரப்புக்காக களமிறங்கப் போகின்றன. தீராத காமம் தீரும்பொழுது கிடைக்க வேண்டிய உணவுக்கான விருந்துக்கு அழைத்துச் சென்றான் வேள்பாரி. இதோ விருந்து மிக அருகில் வந்துவிட்டது. அவன் அழைத்து வரும் விருந்தாளிகள் மிக அருகில் வந்துவிட்டன. முன்னால் ஓடிக்கொண்டிருப்பது வேட்டை உணவு. பின்னால் வந்து கொண்டிருப்பன வேட்டை விலங்குகள். இரண்டுக்கும் இடையில் விட்டு விலகும் சரியான கணத்தை முன்வைத்த கால்விரல்கள் தீர்மானித்தன. பாரி இடப்புற பள்ளம் நோக்கி எவ்விப் பாய்ந்து சரிந்த கணத்தினை சுண்டா பூனைகளால் நினைவு கொள்ள முடியாமல் இருந்ததற்குக் காரணம் கையளவு தொலைவில் ஓடிக்கொண்டிருந்த எண்ணற்ற மனிதர்களின் ஓட்டம். சரிவில் உருண்டு வேர்கள் பிடித்து இங்கும் அங்குமாக தூக்கி வீசப்பட்டு அடிப்பள்ளத்தில் பாரி நிலை கொண்ட பொழுது மேலே வேட்டை முழு வேகத்தில் நடந்து கொண்டிருந்தது. சுண்டா பூனைகளின் ஆவேசத்துக்கும் ஆற்றலுக்கும் இரை எதுவும் மிஞ்சாது. கதறலும் தாக்குதலும் உச்சத்தில் நிகழ்ந்தன. எதிரிகள் என்னவென்றே கணிக்க முடியாத பொழுது நிகழ்ந்த தாக்குதல் இது. ஓசைகள் காற்றை கிழித்து கொண்டிருந்தன. உயிர் போகும் கதறலும் ஆவேசம் கொண்ட கூக்குரலும் எங்கும் எதிரொலித்தன. எத்தகைய ஆயுதத்தையும் கொண்டு தாக்கினாலும் இவ்வளவு வலிமை கொண்ட எதிரிகளின் கூட்டத்தை தனியொருவன் அழிப்பது எளிதன்று. பாரி இக்கூட்டத்தை அழிக்க காட்டின் வலிமை மிகுந்த ஆயுதத்தை ஏவியுள்ளான். எந்த ஒரு எதிரியாலும் நினைத்து பார்க்க முடியாத தாக்குதலாக இது இருக்கப் போகிறது. சுண்டா பூனையின் முன் வளைந்த பன்றிப் பல்லும் முனை நீண்ட அதன் கால் நகங்களும் ஓடிக்கொண்டிருப்பவர்களின் மேலே ஒரு முறை பட்டாற் போதும், அதன்பின் அவன் கொட்டும் குருதிக்கு அளவேதும் இருக்காது. அதுவும் பழக்கப்படுத்தவே முடியாத காட்டு விலங்குகளை வைத்து நிகழ்த்தும் தாக்குதலை எதிர்கொண்டு மீள்வது எளிதல்ல. வேட்டை நாயைத் தவிர வேறு எந்த விலங்கையும் மனிதனை நோக்கி ஏவ முடியாது. அதுவும் இப்பயங்கர விலங்கை எப்படி ஏவினார்கள் என்ற திகைப்பு அடங்குமுன் அவர்களின் உயிர் மூச்சு அடங்கியிருக்கும். பாறையின் மேற்புறத்தில் கேட்டுக் கொண்டிருந்த பேரோசை கொஞ்சம் கொஞ்சமாக குறையத் தொடங்கியது. வேட்டை முடிவுக்கு வந்ததையும் எழும் ஓசைகள் சொல்லின. பாரி மேலேறி வர முடிவெடுத்தான். குருதி மிதக்கும் குளம் போல இருக்கும் அந்த இடத்தை காண திண்டுகளையும் வேர்களையும் பிடித்து மேலேறி வந்தான். ஒரு போர்க்களத்தின் உள்ளங்கையைப் போல அவ்விடம் இருந்தது. இங்கும் அங்குமாக பலரும் சிதறிக் கிடந்தனர். அருகில் குடல் சரிந்து ஒரு சுண்டா பூனை கிடந்தது.
இன்னொன்று தப்பியோடியிருக்க வேண்டும். ஒரு கூடையை கடித்து இழுத்துள்ளதால் அதிலிருந்து தேவவாக்கு விலங்குகள் வெளியில் சிதறியிருக்கின்றன. அவற்றை தப்பியோடிய பூனை விழுங்கி முடித்திருக்க வேண்டும். குருதிக் களம் விட்டு பார்வையை நகர்த்தி அடுத்த குன்றை பார்த்தான் பாரி. தப்பித்த மூவர் சற்று தொலைவில் நடுமலையின் விளிம்பை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தார்கள். மூவரின் தோள்களிலும் கூடைகள் இருந்தன. அவர்கள் கீழிறங்கிய இடம் மனிதனால் சற்றும் நகர முடியாத பெரும் மலை பள்ளத்தாக்கு. இதில் மிக மிக கவனமாகவே கால்களை நகர்த்த முடியும். வேர்களையும் பாறை இடுக்குகளையும் பிடித்தபடியே இறங்க வேண்டும். இப்பகுதி முழுவதும் இப்படித்தான். பொழுது மங்கத் தொடங்கிய நேரம் அவர்கள் பாறைகளின் இண்டு இடுக்குகளின் வழியே கவனமாக இறங்கிக் கொண்டிருந்தனர். பொருத்தமான இடத்தில் நின்று அவர்களை கவனிக்கத் தொடங்கினான். இப்பொழுது அவர்கள் மூன்று பேராக இல்லை, நிறைய தலைகள் தெரிந்தன. பாறையின் இடுக்குகளில் காத்திருந்தவர்கள் மீண்டும் இணைந்துவிட்டனர் என்பது புரிந்தது. மூச்சிரைத்தபடி பார்த்து கொண்டிருந்தான். கண்களுக்கு முன்னால் வேட்டை தப்பித்துப் போய்க் கொண்டிருந்தது. தாவி குதித்து அவர்களை விரட்டிச் செல்ல உடல் துடித்த பொழுது மனம் சூழலை புரிந்து கொள்ள போராடியது. அடங்காத ஆவேசத்தோடு சற்றே பின்னால் திரும்பினான். ஆதிமலையின் எலிவால் முகட்டிற்கு நேரே சென்றிற்புகை மேலெழுந்து உச்சி வரை போய்க் கொண்டிருந்தது. பறம்பின் ஆசான் உதவி கேட்டு புகை போட்டிருக்கிறான் என்பது புரிந்தது. ஆசான் புகை போட்டு நீண்ட நேரம் ஆகியுள்ளது. எதிர் திசையில் ஓடிக்கொண்டிருந்ததால் பாரியின் கண்களுக்கு அது தெரியவில்லை. இப்பொழுதுதான் பார்த்தான். பாரி அவர்களை விரட்டத் தொடங்கியவுடனே சென்றிற்புகை போட்டுவிட்டான் தேக்கன். ஆதிமலையின் இரண்டாவது மூன்றாவது குன்றுப் பகுதிகளில் பெரும் பரப்பளவில் ஊர்களே கிடையாது. இரத்த சிலந்தி காடு ஆதலால் மனிதர்களும் வேட்டைக்கோ மற்றவைகளுக்கோ இப்பக்கம் வரமாட்டார்கள். எனவே புகை பார்த்து வருவதாக இருந்தால் மிக தொலைவில் இருந்துதான் வரவேண்டும். ஆனால் மேகங்கள் கீழிறங்காமல் இருந்தால்தான் புகை உச்சிக்கு போனாலும் மனிதர்களால் கண்டறிந்து வர முடியும். தேக்கன் புகை போட்டு பாதி நாள் கடக்கப் போகிறது. யாரும் வரவில்லை. கடுமையான தாக்குதலுக்கு உள்ளானதால் மாணவர்கள் கொடும் வேதனையில் இருந்தார்கள். பொழுது மறைய சிறிது நேரமே இருந்தது. அடுத்து என்ன செய்யலாம் என்பதை புகை பார்த்து வருகிற ஆளை வைத்துத்தான் முடிவு செய்ய வேண்டும். இரண்டு மூன்று திட்டங்களோடு தேக்கன் காத்திருந்தான். மடுவன் தொலைவில் கை நீட்டி காண்பித்தான். யாரோ வருவது தெரிந்தது. தேக்கன் உற்று பார்த்தான். வந்து நின்றது வேட்டூர் பழையனும் இரு வீரர்களும். ஆதிமலையின் புலிவால் குகையில் தங்கியவன் காலை நேரங்கழித்து புறப்பட்டிருக்கிறான். இரண்டாம் குன்று தாண்டும் பொழுது பார்த்திருக்கிறான். இரத்த சிலந்தி காட்டுப்பகுதியிலிருந்து சென்றிற்புகை ஏற்றப்பட்டுள்ளது. மிக தொலைவில் புகை எழுந்துள்ளது. ஆனால் இப்பகுதி காட்டுக்குள் வேறு யாரும் இருக்கப் போவதில்லை. எனவே உதவிக்கு நாம் தாம் இங்கிருந்து போக வேண்டும் என்று நினைத்து வீரர்களோடு நாள் முழுவதும் நடந்து வந்து சேர்ந்தான்.
வேட்டூர் பழையனுக்கு நடந்ததை தேக்கன் விளக்கினான். தாக்குதலுக்கு உள்ளான மாணவர்கள் வலியாலும் கசப்பின் கொடுமை தாங்காமலும் துடித்து கிடந்தார்கள். கருவிழி உருகி வழிந்தவன் உருண்டு பெரும்பள்ளத்தில் விழுந்திருந்ததில் மயக்க நிலையை அடைந்திருந்தான். வேட்டூர் பழையனுக்கு பார்க்கும் காட்சி, கேட்கும் கதை எதையும் நம்ப முடியாமல் இருந்தது. தேக்கன் விழுந்து உருண்டதில் இடுப்பின் பின்பகுதியில் பெரும் ஈக்கி குத்தி உள்செருகியிருந்தது. ஈக்கியை எடுத்து விடச் சொன்னான். பழையன் கவனமாக அதனை பிடித்து வெளியே இழுத்தான். ஆ என கத்திய தேக்கனின் குரல் துண்டிக்கப்பட்டதைப் போல பாதியில் ஒலியற்று நின்றது. அவனது கண்கள் எதிரில் பார்த்த காட்சியே அதற்கு காரணம். எதிரில் நடுமலையின் உச்சியில் செந்நெற் புகை மேலேறிக் கொண்டிருந்தது. தேக்கனின் கண்கள் அகலத் திறந்தபடி இருந்தன. மேலெழும் புகை பார்த்து வாய் முணுமுணுத்தான். அது பாரி. ஒரே நாளில் பறம்பின் ஆசானும் பறம்பின் தலைவனும் செந்நெற் புகை போடும் நாளும் வந்தது. நன்றி.